நாளை நவம்பர் 1 முதல் வால்பாறை செல்ல இ பாஸ் கட்டாயம். ஆழியார் வனத்துறை சோதனை சாவடியில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு. ஊட்டி, கொடைக்கானல் போன்ற கோவை மாவட்டம் வால்பாறைக்கு செல்ல நாளை முதல் இ பாஸ் நடைமுறைப்படுத்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து ஆழியார் வனத்துறை சோதனை சாவடி அருகே வால்பாறை செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகள் வசதிக்காக ஸ்கேன் செய்து இலவசமாக இ பாஸ் பெறும் வசதியை ஏற்படுத்தியுள்ளனர். இதனை இன்று காலை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் மற்றும் சார் ஆட்சியர் ஆழியார் வனத்துறை சோதனை சாவடியில் ஆய்வு மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறுகையில், வால்பாறை செல்லும் சுற்றுலா பயணிகள் கண்டிப்பாக இ பாஸ் இருந்தால் மட்டுமே அனுமதிக்கப்படுவர் மற்றும் வால்பாறையை சேர்ந்த உள்ளூர் நபர்கள் ஒருமுறை இ பாஸ் எடுத்தாலே போதுமானது என்றும், ஆழியார் அருகே உள்ள நவமலை, கவியருவி பகுதிக்கு செல்லும் நபர்களுக்கு கண்டிப்பாக இ பாஸ் எடுத்தால் மட்டுமே அனுமதிக்கப்படும் என தெரிவித்தார்.
தமிழக அரசு தமிழ் இலக்கியங்களை அழித்துவிட்டது என பாஜக தமிழ் இலக்கியம் மற்றும் தமிழ் வளர்ச்சி பிரிவு மாநில தலைவர் அன்பழகன் குற்றச்சாட்டியுள்ளார். பொள்ளாச்சி அருகே உள்ள மலையாண்டிப்பட்டணம், நாட்டுக்கல் பாளையம், ஆனைமலை உள்ளிட்ட பகுதிகளில் பழங்கால கல்வெட்டுக்கள், நடுக்கல், முதியோர் தாழி போன்ற அரிய பொக்கிஷங்கள் கண்டறியப்பட்டுள்ளது. இவைகள் சரியாக பராமரிப்பு இல்லாமல் சிதறுண்டு கிடப்பதால் பராமரித்திட வலியுறுத்தியும், பொள்ளாச்சியை மையமாகக் கொண்டு தமிழ்தாய் ஆய்வுக்கூடம் அமைக்க வலியுறுத்தி தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் இலக்கியம் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை பிரிவு சார்பில் மாநில தலைவர் அன்பழகன் தலைமையில் பாஜகவினர் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் ராமகிருஷ்ணசாமியை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். பின்னர் பாஜக தமிழ் இலக்கியம் மற்றும் தமிழ் வளர்ச்சி பிரிவின் மாநில தலைவர் அன்பழகன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில்,
திராவிட மாடல் அரசு உண்மையான தமிழ் இலக்கியங்களை அழித்துவிட்டது. சங்க இலக்கியங்களான நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம் புறமென இத்தருத்து 8 தொகை நூல்களையும் அழித்து விட்டார்கள். முருகு பெருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மறிவினிய கோல நெடுநல்வாடை கோல்குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தோடு 10 என்ற 10 பாட்டு இலக்கியங்களும் அழித்து விட்டார்கள். அதற்கு மேலாக பக்தி இலக்கியங்களான தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தங்கள், பெரிய புராணம் போன்ற இலக்கியங்களையும் அழித்துவிட்டு இன்றைக்கு திராவிட மாடல் அரசு இந்த தமிழை அழித்து கொண்டிருக்கிறார்கள், ஒழித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சுட்டி காட்டுகின்ற வகையிலே தான் இன்றைக்கு நம்மளுடைய பொள்ளாச்சியினுடைய ஆட்சியாளர் அவர்களை சந்தித்து எங்கள் பகுதியிலே இந்த பொள்ளாச்சி பகுதியில் இருக்கக்கூடிய சரித்திர புகழ் வாய்ந்த இடங்களை எல்லாம் இப்பொழுது கூட அழிந்து கொண்டு இருக்கிறது.
நாட்டுக்கல் பாளையம், நம்முடைய ஆனைமலை போன்ற பகுதிகளிலே நம்முடைய தமிழ் மொழியினுடைய பண்டைய சரித்திரங்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் இருக்கிறது. அதெல்லாம் இன்றைக்கு அழிந்து கொண்டு இருக்கிறது. அதையெல்லாம் பராமரிக்க வேண்டும். இந்த பகுதி மிகப்பெரிய வரலாற்று புகழ்பெற்ற பகுதி. பொள்ளாச்சி என்று சொன்னால் ஒரு காலத்திலே பொருளாட்சியாக விளங்கக்கூடிய அந்த பொள்ளாச்சி மாநகரத்திலே நம்முடைய தமிழ் மொழி அழிந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே இந்த பகுதியிலே ஒரு அருங்காட்சியகத்தை அமைத்து நம்முடைய சென்னிமலை வரலாறாக இருந்தாலும் சரி, நம்முடைய சுடுமணல் வரலாறாக இருந்தாலும் சரி, நம்முடைய கொங்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய வரலாற்று பெட்டகங்களை எல்லாம் எடுத்து பாதுகாக்கின்ற வகையிலே கீழடியை போன்று ஆதிச்சநல்லூரை போன்று இதனையும் கைவிடாமல் இதனை கண்டிப்பாக இதை வழிநடத்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி தமிழ் இலக்கியத்தினுடைய சார்பாக இயங்கக்கூடிய அணியைச் சேர்ந்த நண்பர்களாக அங்கே வந்திருக்கிறோம். என்னோட ஆட்சித்தலைவர் அவர் இடத்துல எங்கள் விண்ணப்பத்தை கொடுத்திருக்கிறோம்.
வால்பாறையில் பெருகி வரும் காட்டெருமைகளால் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அச்சத்துடன் பணியாற்றும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனைமலை புலிகள் காப்பகம் வால்பாறை வனச்சரகத்திற்கு உட்பட்ட வெள்ளமலை மற்றும் பச்சைமலை எஸ்டேட் பகுதியில் அதிகளவில் முகாமிட்டுள்ள காட்டெருமைகளால் தேயிலை தோட்டத்தில் பணிபுரியும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மிகவும் அச்சத்தில் பணிபுரிந்து வருகின்றனர். தற்போது வால்பாறை பகுதியில் ரம்யமான சூழ்நிலை நிலவுவதால் சிறுத்தை, கரடி, காட்டெருமை, யானைகள், மான் உள்ளிட்ட வனவிலங்குகள் ஏராளமாக இடம்பெயர்ந்து வருகின்றன. பகல் நேரங்களில் பணி செய்யும் இடங்களுக்கு ஏராளமான வனவிலங்குகள் வந்து செல்கின்றன. இதனை கட்டுப்படுத்தும் வகையில் வனத்துறை தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு அடர்ந்த காட்டுப்பகுதியில் விரட்ட வேண்டும் என தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் வனத்துறைக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.